ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய தின கொண்டாட்டத்தை அடுத்து மலேசியர்கள் ஜீவா மெர்டேக்கா உணர்வு, ஒருமைப்பாடு ஆகியவை தொடர்ந்திருக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பதிவு ரத்தான my PPP கட்சி பல போராட்டங்களுக்கு பிறகு மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பியுள்ளது என்று my PPP கட்சியின் இடைக்கால தலைவர் டாக்டர் லோகபாலா கூறினார். கோலாலம்பூர் ஜலான் மஸ்ஜித் இந்தியா பகுதியில் திடீரென ஏற்பட்ட பள்ளத்துக்குள் விழுந்த இந்திய பெண்ணை தேடும் பணி மீட்பு முயற்சியை மாற்றப்பட உள்ளன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் பாதுகாப்புக்காக நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டியது அவசியம் என்று அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா நேற்று கூறினார். Malaysia வின் பழமையான மிருக காட்சி சாலைகளில் ஒன்றான ஜொகூர் விலங்கியல் பூங்கா மறுசீரமைப்பிற்கு பின்னர் மெர்டேக்கா தினமான நேற்று மீண்டும் திறக்கப்பட்டது. தொன்னூற்றாறு ஆண்டுகள் பழமையான இந்த மிருக காட்சி சாலையில் நேற்று மட்டும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பார்வையாளர்கள் இங்கு வருகை தந்துள்ளனர். பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து நடைபெறும் போராட்டத்தின் தீவிரத்தை குறைக்க பகுதி பகுதியாக நிலத்தை கையகப்படுத்த அறிவிப்புகளை அரசு சார்பில் வெளியிட்டு வருகின்றனர். போராட்டத்தை தீவிரப்படுத்துவது குறித்து அந்த பகுதி மக்கள் செப்டம்பர் மூன்றில் கூடி ஆலோசிக்க உள்ளனர். ஆந்திராவில் கனமழைக்கு ஏழு பேர் உயிரிழந்தனர். ஆந்திராவில் கிருஷ்ணா, குண்டூர் மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் நீர்நிலைகள் நிரம்பி வருகின்றன. எக்ஸ் சமூக வலைதளத்தில் இந்தியர்கள் மற்றும் புலம்பெயர் இந்தியர்களை இனவெறி ரீதியாக விமர்சித்த பேரி சென்டன் என்ற எக்ஸ் தள கணக்கு முடக்கப்பட்டது. பிரேசிலில் எக்ஸ் சமூக ஊடகத்தளம் முடக்கப்பட்டுள்ளது. எலான் மஸ்க் தங்களது நிறுவனத்துக்கான சட்டப்பூர்வ பிரதிநிதியை நியமிக்க தவறியதை தொடர்ந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி அலெக்சாண்ட்ரே டே மொராயஸ் எக்ஸ் சமூக ஊடகத்தளத்தை முடக்க உத்தரவை பிறப்பித்தார். ஹரியானாவில் மாட்டிறைச்சி சாப்பிட்டதாக சந்தேகமடைந்து மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளி சபீர் மாலிக்கை பசு பாதுகாவலர்கள் கும்பலாக அடித்து கொலை செய்தனர். கொலைக்காரர்கள் ஐந்து பேரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். தென்கொரியாவில் அண்மையில் காரை விழுங்க பார்த்த பாதாள குழிக்கு அருகே சாலையில் புதிய விரிசல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் சோலின் சியோ தேமூன் வட்டாரத்தில் கார் சென்று கொண்டிருந்த போது அது பக்கவாட்டில் உருண்டு குழிக்குள் விழுந்தது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.